வகையில அன்பு செலுத்துறீங்க, அவர்களுக்கு சரியான தீர்வை சொல்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் ஒரு நண்பர் போன் அடிச்சு, நான் வந்து நிறைய யூடியூப் பார்ப்பேன், இந்த ஜோதிடத்துல மிகப்பெரிய ஆளுமை செலுத்தக்கூடிய ஒருவர், எல்லா சேனல்களையும் அவர் ஒரு பெருசா பேசுறாங்க அப்படின்னு நினைச்சு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டேன். அவர் அப்பாயின்மெண்ட் ஒரு வாரத்துக்கு கழிச்சு தான் என்னை வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் மூவாயிரம் ரூபாய். அந்த மூவாயிரம் ரூபாயை கட்டி அவர்கிட்ட போய் பார்த்ததுல எந்த ஒரு விஷயமும் எனக்கு சரியானதாக சொல்லலை. அப்போ யூடியூப்ல பேசி வச்சு ஏதோ எழுதி மனப்பாடம் பண்ணி மக்களை கவர் பண்ற மாதிரி பேசுறாங்களே தவிர, இவர்கள் சொல்லக்கூடிய ஜோதிடம் எந்த வகையிலும் அந்த மூவாயிரம் ரூபாய் கொடுத்து கட்டி பார்க்குறோம், நாலாயிரம் ரூபாய் கொடுத்து கட்டி போட்டு பார்க்குறோம், சிறப்பாக இல்லை. ஐநூறு ஆயிரம் கொடுத்து பார்க்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஜோதிடம், முந்நூறு ரூபாய் கொடுத்து பார்க்கக்கூடிய ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய திருப்தி இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். இதற்காக அப்பாயின்மெண்ட் வாங்கி நம்ம நாளை செலவிட்டு பல நூறு கிலோமீட்டர் பயணம் செய்து இப்போதுதான் தெரிந்தது பக்கத்தில் இருக்கும் ஜோதிடரே நமக்கு மிகவும் பரிவானவர் அப்படின்னு. நான் அடிக்கடி இந்த விஷயத்தை நிறைய சொல்லியிருக்கேன். ஜோதிடம் பார்ப்பதற்கு நாம் என்ன யோசிக்கிறோம், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய விஷயம் நமக்கு சிறப்பானதாக தெரியல. சந்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் இருநூறு முந்நூறு வாங்கி சொல்லக்கூடிய ஜோதிடர் ஒரு மணி நேரம் ஜோதிடர் சொல்றாரு. மூவாயிரம் நாலாயிரம் கட்டி நம்ம பார்க்க போனோம்னா நேரடியாகவும் போய் சந்திக்கிறோம். பத்து நிமிஷத்துக்கு மேல பாஞ்சு நிமிஷத்துக்கு மேல பார்க்கறது இல்லை, எந்த விஷயமும் சரியாக இல்லை, பணம் போனது தான் மிச்சம் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அவர்கிட்ட இருந்தது. நீங்க பத்தொன்பது இருபதுகள் எல்லாம் ஜோதிடத்தை பற்றி பேசக்கூடிய ஜோதிட சேனல் அப்படிங்கிறது நாலு அஞ்சு தான், அதுக்கு மேலே இல்லை. நாங்கெல்லாம் அப்ப இருந்து பேசிட்டு இருக்கோம், பதினெட்டு பத்தொன்பதுல இருந்து. அப்பெல்லாம் இவ்வளவு ஜோதிடர்கள் இல்லை, யூடியூப்ல பேசுற அளவுக்கு இல்லை. அப்ப பேசிய ஜோதிடர்கள் அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. நேற்று வந்தவர்கள் முந்தாள் வந்தவர்கள் வளர்ந்துட்டாங்கிறதுக்காக நம்ம போறாம பேசல. வாழ்த்துக்கள், வளர்கிறோம், வாழ்த்துகிறோம். அவர்கள் வாங்கக்கூடிய பீஸ் என்பது நாலாயிரம் ஐயாயிரம் என்பது அதற்கு தகுந்த அளவிற்கு அவங்களுக்கு ஜோதிடம் பார்க்கலை என்று ஒரு ஆதங்கமாக பேசுகிற நண்பர்களை பார்த்து நாம் கேட்கிறோம். உங்க ஊர்ல பக்கத்துல உண்மையிலேயே நல்லா பார்க்கிற ஜோசியர் இருப்பாங்க.
கண்டிப்பா இருப்பாங்க. உங்களுக்கு நேரம் மிச்சம், காலம் மிச்சம். அங்கே போய் ஈஸியா பார்க்கலாம். அந்த ஊர்லேயே ஒரு சிறந்த ஜோதிடர் இருப்பார், அந்த ஊர்லேயே ஒரு ஃபேமஸான ஜோதிடர் இருப்பார். அல்லது நீங்க வெளியூர்ல வெளிநாடுகள்ல இருந்து நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் இருப்பாங்க. சார் நான் ஆன்லைன்லேயே பணம் கட்டி பார்க்குறேன், சந்தேகங்களை கேட்டுக்கிருவேன், அடிக்கடி அவங்ககிட்ட இதை பற்றி கேட்பேன், எனக்கு சந்தேகம் சொல்லுவாங்க, என் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி அவங்கள்ட்ட கேட்பேன், அவங்க அதுக்கான சொல்யூஷன் சொல்லுவாங்க, அதை வச்சு நான் பண்ணிக்கிறேன் சார், சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை வச்சும் நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். அது ரொம்ப சிறப்பானதாக அவங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஏன் அதையெல்லாம் சரியாக பண்ண முடியலை அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி பண்ணீங்கனாலும் அது சிறப்பு. நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா,